கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் இந்நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நவீன அந்நிய பாஷையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்ற தலையங்கத்தின் கீழ் நாம் வேத பாடங்களை கற்று வருகிறோம். கடந்த முறை பாஷை வரம் தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஈவு என்பதை பற்றி நாம் படித்தோம். இன்று அந்நிய பாஷை வரம் கொடுக்கப்பட்டது ஏன் என்பதை கற்றுக்கொள்ளப் போகிறோம். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் 5ஆம் வசனத்திலே இப்படியாக வாசிக்கிறோம். அன்றியும் அவர் அவருடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்தானம் பெறுவீர்கள். ஆகையால் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். இப்படிப்பட்ட ஒரு கட்டளையை அவர் அவர்களுக்கு கொடுத்த மாத்திரத்திலே அந்த சீஷருடைய எண்ண அலைகளெல்லாம் இந்த உலகத்தை சூழ்ந்து கொண்டிருந்தபடியால் அவர்கள் அவரிடத்திலே, ஆண்டவரே, இந்த காலத்திலா நீர் இஸ்ரவேலுக்கு ராஜ்யத்தை திரும்ப கொடுக்க போகிறீர் என்று கேட்டார்கள். அவரோ அவர்களுக்கு பதிலாக, அந்த நாளை பிதா அறிவார் என்று சொல்லிவிட்டு அவர் அவரிடத்தில் இன்னும் ஒரு முக்கியமான காரியத்தை சொன்னார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொன்னார். ராஜ்யத்தை அவர்களுக்கு கொடுப்பதற்கு முன்னதாக தேவன் ஒரு பேர் திட்டத்தை, ஒரு பெரிய வேலையை அந்த சீஷர்களுக்காக வைத்திருந்தார். அது என்ன? நீங்கள் உலகமெங்கிலும் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். ஆதி இஸ்ரவேலருக்கு தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். ஆனால் அந்த திட்டத்தை அவர்கள் அடையக்கூடாமல் போனார்கள். ஆகையால் தேவன் இப்பொழுது ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவை கொண்டு ஒரு சபையை நிறுவினார்.
இந்த சபையின் மூலமாக அவருடைய திட்டத்தை நிறைவேற்ற சித்தமானார். இந்த காரியம் தூதர்களுக்கு கூட வெளிப்படுத்தப்படாமல் இருந்தது. ஆனால் இந்த காரியம் சபையின் மூலமாக தூதர்களுக்கும் மற்ற உலகத்தில் உள்ளவர்களுக்கும் தெரிய வரும் பொருட்டாக தேவன் வைத்திருந்த திட்டம் மகா பெரியது. அது ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு குறிப்பிடுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உலகமெங்கிலும் புறப்பட்டு போய் என்றால் யாரை பார்த்து அவர் இந்த கட்டளையை கொடுத்தார்? அவருடைய சீஷர்களை பார்த்து. உலகமெங்கிலும் போய் பிரசங்கம் செய்வதற்கு அவர்கள் பெரிய கற்றவர்களா, படித்தவர்களா, பண்டிதர்களா என்ன? நமக்கு தெரியும், அவர்கள் எல்லாரும் சாதாரண ஜனங்கள், சாதாரண மக்கள், படிப்பறியாதவர்கள், கலிலேயர்கள். ஒருவேளை அவர்கள் வெகு தூரம் பிரயாணப்பட்டது கூட நிச்சயமாக இருந்திருக்க முடியாது. இப்படிப்பட்டவர்கள் எப்படி உலகெல்லாம் சென்று ஊழியம் செய்ய போகிறார்கள்? சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை எப்படி அறிவிக்கப் போகிறார்கள்? இது சாத்தியமா? எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, சுவிசேஷம் பிரபல்யம் அடையாதபடிக்கு பாசைகள் மிக பெரிய தடையாக நின்றது. ஆகவே அந்த தடைகளை அவர் உடைத்தெறியாவிட்டால் இந்த சீஷர்கள், இந்த கலிலேயர்கள் இந்த சுவிசேஷத்தை உலகெங்கிலும் எடுத்துச் செல்வது சாத்தியமா? நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தேவன் இந்த செய்தியை நாம் எல்லாரிடத்திலும் கொடுத்து விட்டு நீங்கள் போய் சொல்லுங்கள் என்று அவர் சொல்லவில்லை. தேவன் ரட்சிப்பின் பணியை தொடங்கினார். ரட்சிப்புக்கு ஊற்றும் ஆதாரமும் அவர்தான். அவரோடு கூட நாம் சேர்ந்து பணியாற்றவே தேவன் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். We are co-laborers with God. நாம் தேவனோடு உடன் ஊழியக்காரர்களாகிய நமக்கு அவர் சகல சத்தியத்தையும் வெளிப்படுத்தினதும் அல்லாமல் நாம் ஏற்கனவே படித்தது போல வரங்களை கொடுத்திருக்கிறார். இந்த வரங்கள் சபை பலப்படுவதற்கும், நாம் அவரை அறிகிற அறிவிலே வளர்ச்சி அடைவதற்கும், நாம் அவரை பிரபலியப்படுத்தி உலகத்தின் மீட்பர் இரட்சகர் என்று சொல்வதற்கும் அடிகோலாக இருக்கிறது என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. ஆனால் இந்த சீஷருடைய பிரச்சனை என்ன? பாஷை அவர்களுக்கு ஒரு பிரச்சனை. அவர்கள் எங்கே உலகெங்கிலும் செல்ல முடிய போகிறது? ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சொன்னார், நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் காத்திருங்கள். எதற்காக காத்திருங்கள்? பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்றார். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அடுத்த 10 நாள் வரைக்கும் ஒரே மனதோடு, ஏக சிந்தையோடு, மற்ற பகை உணர்வுகள் எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு ஏக இதயம் உள்ளவர்களாக மனம் திரும்புதலோடு அவர்கள் ஒன்று கூடி ஜெபித்தார்கள். அப்போது நடந்தது என்ன? அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் இப்படியாக விவரிக்கிறது. பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. நன்றாக கவனியுங்கள், நாம் ஏற்கனவே படித்திருக்கிறது போல நாவு என்றால் பாஷை, நாவு என்றால் பாஷை, மொழி, டங் என்றால் மொழி, பாஷை. இங்கே தேவன் அவர்களுக்கு நாவுகளை கொடுத்தார். என்ன நாவுகளை கொடுத்தார்? வசனம் சொல்லுகிறது, அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. இந்த பிரிந்திருக்கும் நாவுகள் ஒரு பாஷை அல்ல, பல பாஷைகள் பேசக்கூடிய அந்த வரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. வசனம் சொல்லுகிறது, 4வது வசனம், அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசத் தொடங்கினார்கள். நன்றாக கவனியுங்கள், அவர்கள் எல்லாரும் பேசத் தொடங்கினார்கள். ஆமைகளைப் போல் அடங்கி கிடந்தவர்கள் இப்பொழுது பேசத் தொடங்கினார்கள். எங்களுக்கு மற்ற பாஷைகள் தெரியாது என்று சொன்னவர்கள் இப்பொழுது பேசத் தொடங்கினார்கள். என்ன பாஷையிலே? வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். ஒரு பெரிய அற்புதம். தேவன் அவருடைய சீஷர்களுக்காக ஒரு பெரிய அற்புதத்தை சாதித்தார். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஜலப்பிரளயத்திற்கு பின்னான காலத்திலே ஒரே பாஷையை தாறுமாறாக்கின தேவன் இப்பொழுது தாறுமாறான பாஷைகளை அல்லது பல பாஷைகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். எல்லாரையும் ஒன்றாக ஆக்கினார். இப்படிப்பட்ட ஒரு செயல் சரித்திரத்தில் எப்பொழுதாவது நடந்திருக்கிறதா? முன்பு எப்போதும் நடந்தது இல்லை. புதிய ஏற்பாட்டிலே தான் தேவன் இந்த அற்புதத்தை முதல் முறையாக நிகழ்த்தினார். வசனம் சொல்லுகிறது, 7ஆம் வசனம், அங்கே கூடியிருந்த எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிற இவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா?
அப்படி இருக்க நம்மில் அவரவருடைய ஜென்ம பாஷையிலே இவர்கள் பேச கேட்கிறோமே, அது எப்படி என்று கேள்வி தொடுத்தார்கள். என்ன அன்பான சகோதரனே, சகோதரியே, தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டா? தேவன் அவர்களுக்கு பாஷை வரத்தை கொடுத்தார். அவர்கள் பேசினார்கள். அவர்கள் பாஷைகளிலே பேசின போது அங்கு கூடியிருந்த அந்த யூதர்கள், உலகெங்கிலும் வந்திருந்த அந்த யூதர்கள் எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள், அதிசயப்பட்டார்கள். பெந்தேகோஸ்தே பண்டிகையை கொண்டாடுவதற்காக உலகெங்கிலும் இருந்து வந்திருந்த அந்த யூதர்கள் எகிப்தியராலும் அசீரியர்களாலும் பாபிலோனியர்களாலும் உலகெங்கிலும் சிதறடிக்கப்பட்டு போன அந்த யூதர்கள் இப்பொழுது பண்டிகையை கொண்டாடுவதற்காக வந்திருந்தார்கள். அவர்களுக்கு ஒருவேளை எபிரேய பாஷை கூட தெரியுமோ தெரியாதோ, ஆனால் பண்டிகை கொண்டாட வந்திருந்தார்கள். அவர்கள் யார்? வசனம் சொல்கிறது 9ஆம் 10ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், 11ஆம் வசனங்களிலே, பார்த்தரும் மேதரும் ஏலாமீத்தரும் மெசொப்பொத்தோமியா, யூதேயா, கப்பத்தோக்கியா, பொந்து, ஆசியா, பிரிகியா, பம்பிலியா, எகிப்து என்னும் தேசத்தார்களும் சிரேனே பட்டணத்தை சுற்றியிருக்கிற லிபியாவின் திசைகளில் குடியிருக்கிறவர்களும் ரோமாபுரியரும் யூதரும் யூத மார்க்கத்தமைந்தவர்களும் கிரேத்தரும் அரபியருமாகிய நாம் நம்முடைய பாஷைகளிலே இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேச கேட்கிறோமே என்றார்கள். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, என்ன ஒரு ஆச்சரியம், என்ன ஒரு அற்புதம் அங்கே நிகழ்ந்தது. 15 16 பாஷைகளை பேசக்கூடியவர்கள் அங்கே கூடியிருந்தார்கள். அவர்களுடைய பாஷைகளிலே இந்த கற்றறியாத இந்த சீஷர்கள் பேசினார்கள். அது வரம், அற்புதமான வரம். அந்த வரத்தை அந்த சீஷர்கள் பெற்றார்கள், பேசினார்கள். மற்றவர்கள் எல்லாரும் கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள், இது எப்படி? இதற்கு முன்பாக பெந்தேகோஸ்தே பண்டிகைக்கு அவர்கள் வந்திருந்த போது இயேசு கிறிஸ்துவனுடைய அற்புதத்தை அவர்கள் பார்த்திருந்தார்கள். ஆனால் இந்த முறை வந்தபோது இயேசு கிறிஸ்து இல்லை. அவர்களுக்கு என்ன சொல்லப்பட்டது? இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து விட்டார்கள் என்று. ஆனால் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்கிற செய்தியும் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இது எப்படி, செத்து போனவன் எப்படி உயிரோடு வர முடியும் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுதோ அவர்களுக்கு ஒரு செய்தி கொடுக்கப்படுகிறது. நீங்கள் யாரை சிலுவையில் அறைந்தீர்களோ அதே இயேசுவை தேவன் உயிரோடு எழுப்பினார். எழுப்பி அவர் பிதாவின் வலது பார்சத்திலே உட்காரச் செய்தார். ஆம், இயேசுவாகிய கிறிஸ்து அல்லது கிறிஸ்துவே இயேசு என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தினார்கள்.
இந்த பேருண்மையை அந்த யூதர்கள் கற்றுக்கொண்ட போது அன்றைக்கு 3000 பேர் இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியில் நடப்பதற்கு தங்களை ஒப்புக் கொடுத்து ஞானஸ்தானம் பெற்றார்கள் என்றும், அந்த 3000 பேரும் தங்கள் தங்கள் இடங்களுக்கு சென்ற போது இயேசு கிறிஸ்து தேவன், அவர் தேவாதி தேவன், உலகத்தை மீட்பதற்காக வந்த தேவகுமாரன் என்பதை சொல்லி இருப்பார்கள் அல்லவா? சுவிசேஷம் உலகெங்கிலும் செல்வதற்கு ஒரு வாய்ப்பை, ஒரு வாய்க்காலாக இந்த பாஷை வரத்தின் மூலமாக தேவன் ஏற்படுத்தி கொடுத்தார். பெந்தேகோஸ்தே நாளில் நடந்தது அதுதான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாஷை வரம் அது உண்மையான பாஷை, அதில் அர்த்தம் இருந்தது. அந்த பாஷை வரத்தை கேட்டவர்கள் புரிந்து கொண்டார்கள், இயேசுவே கிறிஸ்து என்று புரிந்து கொண்டார்கள், கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். இயேசு கிறிஸ்துவுக்காக உழைப்பதற்கும் இயேசு கிறிஸ்துவுக்காக சாட்சி சொல்வதற்கும் தங்களை ஒப்பு கொடுத்து சென்றார்கள். என்ன அற்புதம், என்ன ஒரு விந்தை! பாஷை வரம் இத்தோடு நின்றுவிடவில்லை, மீண்டும் நடக்கிறது. எங்கே? 10ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். இன்னும் ஒரு முறை பாஷை வரம் கொடுக்கப்பட்டது என்பதை நடவடிக்கைகளின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் நமக்கு மிக தெளிவாக சுட்டி காண்பிக்கிறது. அநேகர் நினைப்பது போல இந்த பாஷை வரம் தினந்தோறும் நடந்த ஒரு நிகழ்வு என்று அல்ல. ஆனால் இந்த புத்தகம் பாஷை வரம் பேசப்பட்டது 2ஆம் அதிகாரத்தில், மறுபடியும் 10ஆம் அதிகாரத்தை சுட்டி காண்பிக்கிறது. அங்கே நடந்தது என்ன? இத்தாலியா பட்டணத்திலே ஒரு நூற்றுக்கு அதிபதி இருந்தான். அவனுடைய பெயர் கொர்னேலியு. அவன் தேவ பக்தி உள்ளவன். அவன் ஒரு கிறிஸ்தவன் அல்ல, ஒரு யூதன் அல்ல, அவன் ஒரு ரோமன். ஆனால் பக்தி நிறைந்தவனாக இருந்தான். அவன் தன்னுடைய குடும்பத்தார் அனைவரோடும் தேவனுக்கு கீழ்ப்படியக்கூடியவனாகவும் தான தர்மங்களை செய்யக்கூடியவனாகவும் இருந்தான் என்று வேதம் சொல்கிறது. யார் ஒருவன் தேவனுக்கு கீழ்ப்படிவானோ அவனை அதே நிலையிலே தேவன் விட்டுவிடுவதில்லை. தேவன் அவனை உயர்த்துகிறார். தேவனை அறிகிற அறிவிலே அவர்கள் முதிர்ச்சி அடைகிறார்கள், வளர்ச்சி அடைகிறார்கள். ஆகவே இப்பொழுது கொர்நேலியுவிடத்தில் ஒரு தூதன் காணப்பட்டான். அந்த தூதன் கொர்நேலியுவுக்கு என்ன சொல்கிறான்? நீ போ, யோப்பாவுக்கு ஆள் அனுப்பி சீமோன் பேதுரு என்ற பெயர் கொண்ட ஒரு மனுஷனை நீ அழைத்து கொண்டு வா. அவன் இப்பொழுது எங்கே இருக்கிறான் என்பதையும் திட்டவட்டமாக சொன்னான். அந்தப்படியே கொர்நேலி தன்னுடைய ஊழியக்காரர்களை யோப்பா பட்டணத்திற்கு அனுப்பி பேதுருவை வருவித்தான் என்று வேதம் சொல்கிறது. இதே சூழ்நிலையிலே அங்கே நடந்தது என்ன என்பதையும் வேத புத்தகம் நமக்கு சொல்லாமல் இல்லை. பேதுரு அங்கே யோப்பா பட்டணத்தில் இருக்கிறான், மேல் அறையில் இருக்கிறான். மத்தியான வேளை, சாப்பிடுவதற்கான நேரம். ஆனால் அவனுக்கு திடீரென்று ஒரு தரிசனம் கிடைக்கிறது.
மேலிருந்து ஒரு துப்பட்டி இறங்கி வருகிறது. அந்த துப்பட்டியிலே பலவிதமான ஊரும் பிராணிகள் மிருகங்கள் எல்லாம் இருக்கிறது. அடித்து புசி என்று அவனுக்கு சொல்லப்பட்டது. பேதுருவோ தயங்கினான். ஆண்டவரே, இது என்ன? அசுத்தமான ஒன்றையும் தீட்டான ஒன்றையும் நான் ஒருபோதும் புசித்ததில்லையே என்று சொல்கிறான். தேவன் சுத்தமணினவைகளை நீ தீட்டு என்று சொல்வானேன்? அடித்து புசி என்று சொன்ன போது அவன் தயங்கிக் கொண்டிருந்தான். அந்த துப்பட்டி எடுத்துக்கொள்ளப்பட்டது. மறுபடியுமாக அவனுக்கு அதே தரிசனம். மறுபடியுமாக அந்த துப்பட்டி அப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டது. இப்பொழுது பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கிறான். இது என்னவாக இருக்கும் என்று சிந்தித்து கொண்டிருக்கிற போதே ஆவியானவர் அவனிடத்தில் சொல்கிறார், உன்னை தேடி 2-3 பேர் வந்திருக்கிறார்கள், நீ அவர்களோடே போ, ஐயப்படாதே, நான் தான் அவர்களை அனுப்பினேன் என்று சொல்கிறார். பேதுரு அவர்களை பார்த்தபோது அவர்கள் கதையெல்லாம் சொல்கிறார்கள். நாங்கள் இத்தாலியா பட்டணத்திலிருந்து வருகிறோம், எங்களுடைய எஜமான் பெயர் கொர்னேலியு என்றெல்லாம் சொல்கிறார்கள். இப்பொழுது அதை கேட்ட பேதுரு அவர்களோட கூட போகிறான். தனிமையாக அல்ல, தன்னோடு கூட சில யூத சகோதரர்களையும் அழைத்து கொண்டு போகிறான். அவர்கள் எல்லாரும் அங்கே செல்கிறார்கள். நடந்தது என்ன? 10ஆம் அதிகாரம் நமக்கு விவரிக்கிறது. அங்கே கொர்னேலியும் அவனுடைய குடும்பத்தாரும் அவனுடைய நண்பர்களும் அவனுடைய ஊழியக்காரர்களும் அங்கே பேதுருடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். பேதுருவை பார்த்த மாத்திரத்திலே அவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, நீங்கள் வந்தது நல்ல காரியம், சொல்லுங்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் சொன்னபோது பேதுரு ஆச்சரியம் அடைகிறான். அவன் தன்னுடைய வாயை திறந்து கொர்னேலியுவிடத்தில் சொல்கிறான், நீங்கள் அறிந்திருக்கிறபடி நாங்கள் யூதர்கள், நீங்கள் ரோமர்கள், புறஜாதிகளிடத்திலே நாங்கள் போக்குவரவாய் இருப்பது இல்லை என்று உமக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் புறஜாதிகளை நாங்கள் தள்ளக்கூடாது என்று தேவன் எனக்கு கற்பித்திருக்கிறார் என்று சொன்னான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர்களோடே பேசினான். வசனம் சொல்லுகிறது, 10ஆம் அதிகாரம் 44வது வசனம். இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக்கொண்டிருந்த போது வசனத்தை கேட்ட யாவர்கள் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழுகிறதையும் பேதுருவோடு கூட வந்திருந்த விருத்த சேதனம் உள்ள விசுவாசிகள் கேட்கும்போது பரிசுத்த ஆவியின் வரம் புறஜாதிகள் மேலும் பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள். ஒரு பெரிய ஆச்சரியம், ஒரு பெரிய பிரமிப்பு. என்ன பிரமிப்பு? 8 ஆண்டுகளுக்கு முன்னதாக பரிசுத்தாவின் வரம் எங்களுக்கு கிடைத்தது. நாங்கள் பேசினோம், அந்நிய பாஷையிலே பேசினோம், கற்றிராத பாஷைகளிலே நாங்கள் பேசினோம். ஆனால் 8 ஆண்டுகளுக்கு பின்னதாக இப்பொழுது புறஜாதிகள் பேசுகிறார்கள், கொர்நேலியு வீட்டார் பேசுகிறார்கள். இவர்கள் கிறிஸ்தவர்களும் அல்ல, ஞானஸ்நானம் பெற்றவர்களும் அல்ல. இது எப்படி?
இதை குறித்து அவர்கள் ஆச்சரியம் அடைந்தார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பேதுரு சொல்லுகிறார் 47ஆம் வசனத்தில், அப்பொழுது பேதுரு, நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்களும் ஞானஸ்நானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். என்ன ஒரு ஆச்சரியம்! அவர்கள் எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். இது முதல் நடந்தது என்ன? நீங்கள் வேத புத்தகத்திலே வாசிக்கிறீர்கள். 11ஆம் அதிகாரம் நமக்கு சாட்சி சொல்கிறது. பேதுரு புறஜாதிகளோடு போய் கலந்தான் என்றெல்லாம் கேள்விப்பட்ட போது பேதுருவை அங்கே சபையார் கேள்வி கேட்க ஆரம்பித்தார்கள், ஏன் அப்படி செய்தீர் என்று. ஆனால் பேதுரு இந்த காரியங்களெல்லாம் அவர்களுக்கு விளக்கி சொன்ன போது அவர்கள் தேவனை துதித்தார்கள், தேவனை ஸ்தோத்தரித்தார்கள். புறஜாதியான் என்றும் யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, தேவன் ரட்சிப்புக்காக எல்லாருக்கும் வாசலை திறந்திருக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்த போது இந்த சுவிசேஷம் புறஜாதிகளுக்கு சென்றது என்பதை நாம் பார்க்கிறோம். பெந்தேகோஸ்து நாளிலே பரிசுத்த ஆவியானவர் வழங்கப்பட்ட போது அவர்கள் இயேசுவே கிறிஸ்து என்று புரிந்து கொண்டார்கள். கொர்நேலியு வீட்டிலே அவர்கள் அந்நிய பாஷையிலே பேசின போது அந்நியர்களுக்கு அல்லது புறஜாதிகளுக்கு தேவனுடைய வீட்டு கதவுகள் திறந்தது. இப்பொழுது அந்நியர்கள் எல்லாரும் புறஜாதிகள் எல்லாரும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உள்ளே வந்தார்கள். புரிகின்றதா உங்களுக்கு? ஏறக்குறைய 20 ஆண்டுகள் கடந்து போயின. அப்போஸ்தலனாகிய பவுல் அவன் பிரயாணப்பட்டு இப்பொழுது அவன் எபேசு பட்டணத்திற்கு வந்தான் என்று வேதம் சொல்கிறது. எபேசு பட்டணத்திலே சில சீஷரை அவன் பார்த்தான். ஆகையால் அந்த சீஷரிடத்திலே இவன் இந்த கேள்விகளை கேட்டான். நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், பரிசுத்த ஆவி உண்டு என்பது நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார்கள். அப்பொழுது அவன், அப்படியானால் நீங்கள் எந்த ஞானஸ்தானம் பெற்றீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், யோவான் கொடுத்த ஞானஸ்தானம் பெற்றோம் என்றார்கள். அப்பொழுது பவுல், யோவான் தனக்கு பின் வருகிறவராகிய கிறிஸ்து இயேசுவில் விசுவாசிகளாய் இருக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு சொல்லி மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானத்தை கொடுத்தானே என்றான். நன்றாக கவனியுங்கள், இந்த ஜனங்களுக்கு பரிசுத்தாவியா அப்படின்னா என்னன்னே தெரியாது. சத்தியத்தின் நிறைய பகுதியில் அவளுக்கு புரியவும் இல்லை, தெரியவும் இல்லை. பவுலுக்கு சந்தேகம், அப்படியானால் நீங்கள் ஞானஸ்தானம் பெற்றோன்னு சொன்னீங்களே, எந்த ஞானஸ்தானம் பெற்றீர்கள் என்று கேட்டபோது யோவான் ஸ்நானகன் கொடுத்த ஞானஸ்தானம் என்றார்கள்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வசனம் சொல்லுகிறது, அதை கேட்டபோது அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றார்கள். அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்தபோது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார். அப்பொழுது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். அந்த மனுஷர் எல்லாரும் ஏறக்குறைய 12 பேராயிருந்தார்கள். கவனிக்க வேண்டிய ஒன்று, இங்கே ஏன் அவர்களுக்கு அந்த பரிசுத்தாவின் வரம் கொடுக்கப்பட்டது? ஏன் அவர்களுக்கு அந்நிய பாஷை வரம் கொடுக்கப்பட்டது? இவர்கள் யோவான் கொடுத்த ஞானஸ்தானத்தை பெற்றவர்கள். இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர்கள் கேள்விப்பட்டிருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் யார் என்று அவர்களுக்கு தெரியாது. பரிசுத்தாவியை பற்றி அவர்கள் கேள்விப்படவே இல்லை. பாவ மன்னிப்பை பற்றி அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆகையால் இப்பொழுது பவுல் அவர்களுக்கு அதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறான். சொல்லிக் கொடுத்தது மாத்திரமல்ல, அவர்கள் பேரிலே கைகளை வைத்து ஜெபித்த போது அவர்கள் தாமே பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். பெற்றது மாத்திரமல்ல, அவர்கள் அந்நிய பாஷையிலே பேசவும் செய்தார்கள். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஏன் இவர்களுக்கு அந்நிய பாஷை வரம் கொடுக்கப்பட்டது? அந்நிய பாஷை வரம் ஏன் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டது? ஒரு எழுத்தாளர் சொல்லுகிறார், இப்படியாக அவர்கள் எபேசுவிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் மேலும் சின்ன ஆசியாவிலும் நற்செய்திகளை அறிவிக்கும் ஊழியத்திற்கு தகுதி அடைந்தனர். தேவன் அவர்களுக்கு விசேஷித்த இந்த காரியத்தை கொடுத்து, இந்த பாஷை வரத்தை கொடுத்து, சின்ன ஆசியா முழுவதிலேயும் மற்றும் மற்ற பகுதிகளிலும் சென்று ஊழியத்தை செய்யும்படி இவர்களை உபயோகப்படுத்தினார். 12 சீஷர்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அனுப்பினது போல இப்பொழுது 12 சீஷர்களை எபேசுவிலிருந்து அனுப்பினார். தேவனுடைய கை குறுகி போகவில்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய கிருபைகளை நீங்கள் நோக்கி பாருங்கள். அந்நிய பாஷை இங்கெல்லாம் ஒரு மறுக்க முடியாத அடையாளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெந்தேகோஸ்தே நாளிலே அது ஒரு அடையாளம். யாருக்கு அடையாளம்? யூதர்களுக்கு அது ஒரு அடையாளமாக இருந்தது. இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்பதற்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் என்பதற்கும் அடையாளமாக அந்த பாஷை வரம் அமைந்தது. கொர்நேலியுடைய வீட்டிலே புறஜாதிகளும் தேவனுடைய பிள்ளைகள் தான் என்பதற்கு அடையாளமாக யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது.
எபேசுவிலோ பரிசுத்த ஆவியை பற்றி அறிந்திராத அவர்களுக்கு பரிசுத்த ஆவி யார் என்பதை பற்றியும் அவருடைய வல்லமை என்ன என்பது பற்றியும் மிக தெளிவாக சுட்டி காண்பிக்கப்பட்டது. இங்கு நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று, இந்த மூன்று இடங்களிலேயும் பேசப்பட்ட பாஷைகள் அந்நிய பாஷைகள், பாஷை வரம், உண்மையான பாஷைகள், மனிதரால் ஏற்கனவே பேசப்பட்டு வருகிற பாஷைகள். ஆனால் இந்த பாஷைகளை இவர்கள் கற்றதுமில்லை, அதை பற்றி இவர்களுக்கு ஒன்றையுமே தெரியாது. ஆனால் இறைவன் இவர்களுக்கு இந்த வரத்தை கொடுத்த போது இவர்கள் பேசினார்கள். என்ன பேசினார்கள்? அந்நிய பாஷையிலே, மற்றவருடைய பாஷையிலே பேசினார்கள். இவர்கள் பேசுவதை மற்றவர்கள் கேட்டு ஆச்சரியம் அடைந்தார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இதுதான் வரம் என்பது. இன்றைக்கு அந்நிய பாஷையை பேசுகிறோம் என்று சொல்கிறார்கள். பேசுகிறவர்களுக்கும் புரிகிறதில்லை, கேட்கிறவர்களுக்கும் புரிவதில்லை. என்ன சொல்கிறார்கள்? அது எங்களுக்கும் தேவனுக்கும் இடையிலே ரகசியம் என்று சொல்கிறார்கள். அப்படியா? அப்படிப்பட்ட ஒரு வரம் வேத புத்தகத்தில் எங்கேயுமே சொல்லப்படவில்லையே. நாம் இதை குறித்து இன்னும் அதிகமாக படிக்கப் போகிறோம். பொறுத்திருந்து பாருங்கள், வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லியிருக்கிறார். ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் வரும்போது உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேச மாட்டார். தாம் கேள்விப்பட்ட யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு கண்டித்து உணர்த்துவார். அவர் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவார். அவர் நீதியை குறித்து பேசுவார், நியாய தீர்ப்பை குறித்து பேசுவார், பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவருக்கு நீர் உன்னுடைய உள்ளத்தை கொடுப்பாயா? அந்த தேவாதி தேவன் பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய உள்ளத்திலே வாசம் செய்வதற்காக நீங்கள் உங்களுடைய உள்ளத்தை திறந்து கொடுப்பீர்களா? அவருக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவியும் சாட்சி என்று நாங்கள் வாசிக்கவில்லையா? அந்த வரம் உங்களுக்கு தேவையா? உண்மையான வரம் அது பரலோகத்திலிருந்து வருகிறது. நன்மையான எந்த ஈவும் அது பரலோகத்திலிருந்து வருகிறது. அந்த வரத்தை தேவன் உண்மையுள்ளவர்களுக்கு கொடுக்கிறார். எந்த வேற்றுமை நிழலும் அவரிடத்திலே காணப்படுவதில்லை. நாம் இந்த காரியத்தை நினைத்து கர்த்தரை துதிப்போம், அவரை ஸ்தோத்தரிப்போம். நாம் வாழும் காலத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வரங்கள் எதுவாயினும் அந்த வரங்களை கர்த்தருக்கென்று நாம் பிரத்யோகப்படுத்துவோம். கர்த்தருக்கென்று நாம் அவைகளை உபயோகிப்போம். கர்த்தருக்கென்று நாம் உபயோகிக்கும் போது கர்த்தர் நம்மை உபயோகப்படுத்துவார். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களோடு கூட இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரார்த்தனை செய்யலாமா? எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இந்த நல் வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நாங்கள் கற்றுக்கொண்ட பாடத்திற்காக ஸ்தோத்திரம். வேத வசனங்களுக்காக நன்றி தகப்பனே, நன்றி. இந்த வேத வசனங்கள் நாங்கள் படித்ததோடு அல்லாமல் இன்னும் அதிகமாக ஆழமாக ஆராய்ந்து ஆண்டவரே சோதனைகளில் இருந்தும் வஞ்சகங்களிலிருந்தும் விடுபடுவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தரலாம். உம்முடைய வேத வெளிச்சத்திலே நாங்கள் சத்தியத்தை காண உதவி செய்யும். எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானத்தினாலே இந்த செய்தியை கேட்ட உமது மகன் மகள் ஒவ்வொருவரை நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். உமக்கே கனம், உமக்கே துதி. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பணிந்து கேட்கிறோம் பிதா, ஆமென்.